ஆமாம், நீங்கள் பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் எட்டு எள் தீபம் போடணும். எள்ளு கொண்டு போய் அந்த தீப இதில் இவ்வளோ இவ்வளோக்கான எள்ளு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு எட்டு எள் தீபம் ஏற்றணும் சனிக்கிழமை தோறும். கோர்ட்டு விஷயம்லாம் சீக்கிரம் தீரும். Yes yes Saravan, correct, very good. தடைகள் நீங்கள் நீங்கள் துர்க்கையை போய் வணங்கணும். ராகுவால் தான் தடைகள் வரும். அந்த ராகுவை திருப்திப்படுத்தணும்னா நீங்கள் துர்க்கையை போய் வணங்கணும். ஓ, டைம் கிடச்சிதா? Very good. இன்னைக்கு Monday working day, every one is busy with their work, but you are chatting. Keerthi Thalapathy beats Bhairavar, பைரவரும் பைரவரும் ஒன்றா? அப்படிதான் கூப்பிடுற விதம். பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்தில் வைரவன்பட்டி இருக்குது பார்த்தீங்களா? பைரவர் தான். ஓஹோ, வெரி குட் கேர்ள் கீர்த்தி, டிசிஷன்லாம் கரெக்டாக இருக்குது. வணக்கம் வணக்கம். Very good Amudhavalli. திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு போகணும், விநாயகர் கோயிலுக்கு போகலாம். வணக்கம்ப்பா சரவண்குமார்.
சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல பலம் முற்று இருந்தால், பலத்தோடு இருந்தால் அந்த ஜாதகருக்கு குறைவில்லாத வாழ்க்கை இருக்கும். கடன் பிரச்சனை தீர நீங்கள் என்ன செய்யணும்? சொன்னேனே, வெள்ளிக்கிழமை தோறும் பைரவரை போய் வில்வார்ச்சனை பண்ணுங்க, தொழில் நல்லா முன்னேறும். தினம் இவ்வளவு பால் முகத்தில் தேய்ச்சி குளிங்க. வெள்ளிக்கிழமை தாய்களில் உப்பு வாங்குங்க. ஓ சரிம்மா, thank you கண்ணா. கீர்த்தி, நான் நல்ல ஒரு செட்டு வச்சுருந்தேன், அது என்னமோ இந்த செல்லுக்கு கேட்க மாட்டேங்க. ஓகே, கேட்குறேன். கோர்ஸு ஈஸியாக இருக்குதா கீர்த்தி? கோர்ஸு நீ ஸ்மார்ட்டு கேர்ள், நல்லா படிச்சிருவ இல்லையா? கடன் பிரச்சனை தீர நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவரை வில்வ இலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பேரை சொல்லி கடன் பிரச்சனை தீரணும்னு சாமிகிட்ட சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. தொழில் நல்லாகும். வீட்டு பீரோவில் மூட்டையாட்டம் உப்பை கட்டி போடுங்க, வெள்ளை.